என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடைநோய் பொறுத்து கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்து நான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்த செய்கவே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. இந்த தவத்தை செய்யுங்கள், எந்த வரத்தையும் பெறலாம். vallalar சொன்ன தவத்தின் உண்மை. விரதம் ஏது, தவம் ஏது, வீண் பேச்சு இவையெல்லாம். வேதனாம் பித்தன் வாய்ப்பித்தேறு கத்துநூல் கத்திய பெரும் புரட்டாகும் என்பார் அவர் சார்பர மருந்தருள்க என்று பாடுகின்றார் வள்ளற்பெருமான். விரதமில்லை, தவமில்லை, இதெல்லாம் வீண் பேச்சு. வேதத்தை தந்த பிரம்மனாகிய பித்தன் வாய்ப்பித்தேறி மறைத்து கூறிய நூல் உரைக்கும் பெரிய பொய் புரட்டு என்பார். அப்படி சொல்பவர்களோடு சேராமல் இருக்க இறைவா நல்ல மருந்து கொடுங்கள் என்கின்றார் வள்ளற்பெருமான். மேலும் வரமேது, தவமேது, விரதம் ஏது, ஒன்றும் இல்லை எனும் கயவரை கூடாதருள் என்று பாடுகின்றார் வள்ளற்பெருமான். வரம், தவம், விரதம் இவையெல்லாம் ஏது, ஒன்றுமில்லை என்று கூறும் மோசக்காரனை சேராமல் இருக்க எனக்கு அருள் கொடு இறைவா என்று பாடுகின்றார் வள்ளற்பெருமான். அன்றிலிருந்து இன்று வரை தவம் விரதம் ஒன்றும் இல்லை, அது எல்லாம் வேண்டாம் என்று கூறுபவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் அவர்களோடு கூடாமல் இருக்க வேண்டும் என்பதற்கே வள்ளற்பெருமான் இறைவனை பிரார்த்திக்கின்றார், மருந்து கேட்கின்றார் என்றால் தவம் விரதம் ஆகியவற்றின் முதன்மைத்துவத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். உபதேச குறிப்பிலும் பாவம் என்று தெரிந்தே பாவம் செய்தால் தவத்தாலும் விரதத்தாலும் உடலை இளைக்க செய்தல் வேண்டும் என்கின்றார் வள்ளற்பெருமான். அறிந்து பாவங்கள் செய்த பின், தனக்கு பாவம் செய்ததாக எவ்வகையிலாவது தெரிந்த பின், நாம் பாவ செய்கையை முன்னமே தெரிந்தும் மோகத்தாலும் மறதியாலும் அபிமானத்தாலும் அகங்காரத்தாலும் செல்வ செருக்காலும் தாட்சண்ய உடன்பாட்டாலும் உணவு பற்றியும் புகழ் பற்றியும் வழக்கம் பற்றியும் செய்து விட்டோமே என்று பச்சாதாபப்பட்டு பெரியோர்களை அடுத்து அவர்களால் நியமனம் செய்யப்படும் பிராயச்சித்தங்களை கைக்கொண்டு அவ்வண்ணம் இச்சரீரத்தை தவத்தாலும் விரதத்தாலும் இளைக்க செய்வதும் அன்றி யாத்திரையாதி மேற்கொண்டு புண்ணிய தலங்களில் சென்று வசித்து இயன்ற அளவில் அன்ன விரயம் செய்தால் நீங்கும் என்கின்றார் வள்ளற்பெருமான்.
மனுமுறை கண்ட வாசகத்தில் மனுநீதி சோழன் தனது மகன் ஒரு பசுவின் கன்றை கொன்றதற்கு முன்பிறப்பில் என்ன பாவம் செய்தேனோ என்று வகைப்படுத்தும் போது தவம் செய்வோரை தாழ்வு சொன்னேனோ என்று கூறுவதாக எழுதியிருப்பார் வள்ளற்பெருமான். தவம் செய்வோரை தாழ்வாக சொல்வது பெரிய பாவமாகவும் அதனால் இவ்வளவு துன்பங்கள் உண்டாகும் என்றும் அந்த வரிகள் நமக்கு உணர்த்துகின்றது. அதனால்தான் தவம் வேண்டாம், விரதம் வேண்டாம் என்பவரோடு சேராமல் இருக்க அருள்க என்கின்றார் வள்ளற்பெருமான். சென்ற மூன்று பதிவுகளாக நாம் சுத்த சன்மார்க்கத்தில் தியானம், யோகம் பற்றி பார்த்தோம். அதில் தவத்தை பற்றி கேட்டிருந்தார்கள். இந்த பதிவில் தவம் என்றால் என்ன, வள்ளற்பெருமான் தவத்தை பற்றி என்ன கூறுகின்றார் என்று விரிவாக பார்க்கப் போகின்றோம். தவம் என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்ள தானம், dharmam, தவம் ஆகிய மூன்றிற்குமான வேறுபாட்டினையும், தியானம், யோகம், தவம் ஆகிய மூன்றிற்குமான வேறுபாட்டினையும், அதேபோல் விரதம், தவம் ஆகிய இரண்டிற்குமான வேறுபாட்டினையும் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. தானம் என்பது எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி மற்றவர்களின் நலனுக்காக நன்மைகளை கொடுப்பது. உதாரணத்திற்கு அன்னதானம், சொர்ணதானம், கோதானம் போன்றவை. தர்மம் என்பது எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி மற்றவர்களுக்கு நன்மை செய்ய இடங்களை வகுப்பது. உதாரணத்திற்கு வழிபாட்டுத் தலம் அமைத்தல், குளம் வெட்டுதல், சத்திரங்கட்டுதல், தர்மசாலை அமைத்தல், பாடசாலை அமைத்தல், பூங்கா அமைத்தல் போன்றவை. தவம் என்பது தானம், தர்மம், தியானம், ஜபம், யோகம் போன்றவற்றை தொடர்ந்து செய்வது. அன்னதானம், சொர்ணதானம், கோதானம், பூதானம் முதலான தானங்களும், தேவாலயம் கட்டுவித்தல், திருக்குளம் எடுத்தல், செழுஞ்சோலை வைத்தல், தண்ணீர் பந்தல் வைத்தல், சத்திரம் கட்டுவித்தல் முதலான தர்மங்களும், தியானம் செய்தல், ஜபம் செய்தல் முதலான தவங்களும் என்று மனுமுறை கண்ட வாசகத்தில் வள்ளற்பெருமான் குறிப்பிடுகின்றார். தானம் என்பது பிறருக்கு நன்மைகளை கொடுப்பது. தர்மம் என்பது அதற்கான இடங்களை வகுப்பது. தவம் என்பது தானத்தையும் தர்மத்தையும் வழக்கமாக்கிக் கொள்வது. தியானம் என்பது மனத்தை ஒருவழிப்படுத்துதல் எனும் நல்ஒழுக்கம். யோகம் என்பது எதையும் ஒழுக்கமாக செய்தல் எனும் நல்பழக்கம். தவம் என்பது அந்த நல்ஒழுக்கத்தையும் நல்பழக்கத்தையும் வழக்கமாக்கிக் கொள்வது. விரதம் என்பது செய்யக்கூடாது என்று முடிவெடுத்த ஒரு செயலை எக்காரணம் கொண்டும் செய்யாமல் இருப்பதும், ஒரு நல்ல செயலை எக்காரணம் கொண்டும் நிறுத்தாமல் செய்வதும் விரதம் எனப்படுகின்றது. இந்த விரதமே ஒரு கட்டத்தில் தவமாகிறது. தவத்திற்கும் விரதத்திற்கும் சின்ன வேறுபாடு உண்டு.
விரதம் என்பது மனத்தை அடக்கி தீமைகளை செய்யாமலும் நன்மைகளை விடாமலும் கடைபிடிப்பது. தவம் என்பது மனம் ஒன்றி தீமைகளை செய்யாமலும் நன்மைகளை விடாமலும் கடைபிடிப்பது. இன்று உணவு உண்ணக்கூடாது என்று மனத்தை அடக்கி இருப்பது விரதம். இறைவன் மேல் மனத்தை ஒன்றி உணவின் நினைவின்றி இருப்பது தவம். இன்று பேசக்கூடாது என்று மனத்தை அடக்கி இருப்பது விரதம். இறைவன் மேல் மனம் ஒன்றி பேச்சற்று இருப்பது தவம். உயிர்களை கொல்லக்கூடாது என்று மனத்தை அடக்கி இருப்பது விரதம். எவ்வுயிரும் தம்முயிராக எண்ணி உள்ளே மனம் ஒன்றி இருப்பது தவம். மனத்தை அடக்கி பசித்த உயிர்களுக்கு பசியாற்றுவித்தல் விரதம். உயிர்களின் பசியை தனது பசியாக உணர்ந்து மனம் ஒன்றி செய்வது தவம். மனத்தை அடக்கி பிறர் செய்யும் துன்பத்தை பொறுத்து கொள்வது விரதம். பிறரும் தானும் வேறல்ல என்று மனம் ஒன்றி பொறுமை இயல்பாவது தவம். மனத்தை அடக்கி நல்லதில் செலுத்துவது விரதம். மனம் நல்லதிலேயே ஒன்றி இருத்தல் தவம். ஒன்றை விரதமாக செய்தால் இம்மை இன்ப வாழ்வும் மறுமை இன்ப வாழ்வும் சிறக்கும். தவமாக செய்தால் பேரின்ப வாழ்வு கிடைக்கும். உண்ணாவிரதம், பசியாற்றுவித்தல் எனும் விரதம், மௌன விரதம், கொல்லா விரதம் போன்ற எல்லா விரதமும் மனம் ஒன்றுவதால் செய்யப்படும் பொழுது அது தவமாகிறது. மனத்தை அடக்க செய்வது தியானம், ஜபம். மனத்தை அடக்கி செய்வது யோகம், விரதம். மனம் ஒன்றி செய்வது தவம். பரோபகாரத்திற்கு சத்விசாரம் பத்தியம், தர்மத்திற்கு தானம் பத்தியம், தவத்திற்கு விரதம் பத்தியம், இவை எல்லாவற்றிற்கும் ஒழுக்கம் பத்தியம். அந்த ஒழுக்கத்தில் ஒன்று தியானம். எல்லாவற்றையும் ஒழுக்கமாக செய்தல் யோகம். தவம் என்பது ஏதோ ஒரு சமய மதம் சார்ந்ததாக பலர் நினைக்கிறார்கள். தானம், தர்மம், தியானம், yogam, thavam ஆகிய அனைத்தும் மனிதனாக பிறந்த எல்லோரும் கடைபிடிக்க வேண்டிய ஆரோக்கிய வாழ்க்கை முறை. அறிவியல் எப்படி எல்லோருக்கும் பொதுவானதோ அதுபோல் இவைகள் அறிவியலுக்கு உட்பட்டும் அப்பாற்பட்டும் இருக்கும் மெய்ஞானவியல். இவைகள் எந்த ஒரு குறிப்பிட்ட சமய மதத்தையும் சார்ந்தது இல்லை. இவைகளை சமய மத மார்க்கத்தை சார்ந்ததாக கூறுவது என்பது இறைவனையும் கருணையையும் அன்பையும் சன்மார்க்கத்தையும் ஜீவகாருண்யத்தையும் ஏதோ ஒரு சமய மத மார்க்கத்தை சார்ந்ததாக கூறுவதற்கு சமம். இவை அனைத்தும் எல்லா சமய மத மார்க்கத்திற்கும் பொதுவானவை. மதத்திலே, சமய வழக்கிலே, மாயை மருட்டிலே, இருட்டிலே, மறவா கதத்திலே மனத்தை வைத்து வீண் பொழுது கழிக்கின்றார். கழிக்க நான் உன் பூம்பதத்திலே மனத்தை வைத்தனன், நீயும் பரிந்தென்னை அழிவில்லா நல்ல பதத்திலே வைத்தாய், எனக்கு இது போதும், பண்ணியதவம் பலித்ததுவே என்பார் வள்ளற்பெருமான்.
எல்லோரும் போகும் பாதைகளான சமய மத மார்க்கத்தில் மனத்தை வைக்கின்றார். நான் போக வேண்டிய இடமான இறைவா உன்னிடத்திலே மனத்தை வைக்கின்றேன், எனக்கு இது போதும், நான் பண்ணிய தவம் பலித்தது என்கின்றார் வள்ளற்பெருமான். போகும் பாதைகளான சமய மத மார்க்கங்களை விருப்பினாலோ வெறுப்பினாலோ பிடித்து கொண்டிருந்தால் பாதையிலேயே நிற்க வேண்டி இருக்கும். போக வேண்டிய இடமான உண்மை ஆண்டவரிடத்தில் போக இயலாது. அதனால் பாதைகளை பாதைகளாகவே பயன்படுத்தி பயணித்து போக வேண்டிய இடமாகிய இறைவனிடத்தில் விருப்பத்தை வைப்பதே தவம். அந்த தவம் நம்மை இறைவனோடு சேர்க்கும். அந்த தவம் பலித்தது என்று பல பாடல்கள் எழுதியுள்ளார் வள்ளற்பெருமான். நான் செய்த தவத்தாலே சிவாய நம எனப் பெற்றேன், நான் செய்த தவத்தாலே இறைவா உனை பெற்றேன், ஒளி வடிவம் உற்றேன், அழியா பேரின்ப சித்தி பெருவாழ்வு பெற்றேன் என்று பல பாடல்கள் பாடுகின்றார் வள்ளற்பெருமான். நானேயோ தவம் செய்தேன் சிவாய நம எனப் பெற்றேன், நானே தவம் புரிந்தேன், ஞானே களிப்படைந்தேன், தேனே எனும் அமுதம் தேக்க உண்டேன், ஊனே ஒளி விளங்க பெற்றேன். நானே தவம் புரிந்தேன் அம்பெருமான் நல்லருளால் நானே அருட்சக்தி நாடடைந்தேன், ஞானே அழியா வடிவம் அவை மூன்றும் பெற்றேன், இழியாமல் ஆடுகின்றேன் இங்கு. வானாடர் செய்தற்கு அரிய தவம் செய்தேன் மகிழ்கின்றேன், எய்தற்கு அரிய சுகம் ஏய்ந்து பெற்றேன் என்றும் இரவாமை பேதம் தவிர்ந்தே இறைவன் என்னை உற்றே கலந்தான், நான் அவனை உற்றே கலந்தேன் ஒன்றானோம் எற்றே அடியேன் செய்த தவம் யாரே புரிந்தார். சித்தம் சிவமாக்கும் ஜோதி நான் செய்த தவத்தால் தெரிந்த உட்ஜோதி. நாயேன் எண்ணம் அனைத்தும் முடித்து கொடுத்த பண்பனே, நான் செய்த தவத்தால் எனக்கு கிடைத்த நல்ல நண்பனே. முற்றும் தனதை எனக்கு கொடுத்து முயங்கும் நேயனே, முன்னே நான் செய் தவத்தில் எனக்கு முளைத்த நேயனே. தாயினும் பேரருளுடையார் என் உயிரில் கலந்த தனித்தலைவர் நான் செய்த பெருந்தவத்தாலே கிடைத்தார் என்று பல பாடல்கள் பாடியுள்ளார் வள்ளற்பெருமான். அருட்பெருஞ்சோதி அகவலிலும் எண்ணிய எண்ணியாங்கு எய்திட எனக்கு பண்ணிய தவத்தால் பழுத்த செம்பொன்னே என்று பாடுகின்றார். நல்லறிவுடையவர்கள் தவம் செய்து இறைவனை அடைவார்கள் என்பதனை நாடி வைக்கும் நல்லறிவோர் நாளும் தவம் புரிந்து தேடி வைத்த நம்முடைய செல்வம் கான் என்று பாடுகின்றார் வள்ளற்பெருமான். நல் தவமே புரிந்தவர்க்கு இன்பம் தருவது சுத்த சிவமே நிறைகின்றது உத்தர ஞான சிதம்பரமே என்று vadalur சத்திய ஞான சபை நல் தவம் புரிந்தவருக்கே இன்பம் தருவது என்று பாடுகின்றார் வள்ளற்பெருமான். சோற்றிலே விருப்பம் சூழ்ந்திடில் ஒருவன் துண்ணும் நல் தவமெல்லாம் சுருங்கி ஆற்றிலே கரைத்த புலி எனப் போம் என்று பாடுகின்றார் வள்ளற்பெருமான்.
வெப்பிலையே என்னும் தன்விளக்கே முக்கண் வித்தக நின் ஒப்பில்லையே என்னும் சீர்புகழார் பூர்க்கை உண்ணுதற்கோர் உப்பில்லையே பொருள் ஒன்றில்லையே என்று உழல்பவர் மேல் தப்பில்லையே அவர் புன்தலையேற்றில் தவமில்லையே என்று பாடுகின்றார் வள்ளற்பெருமான். சூடு செய்யாத ஒளி விளக்கே இறைவா, எனக்கு ஒப்பானவர் இல்லை என்று உன் புகழ் பேச மாட்டார். உணவு உண்ண உப்பில்லை என்பார், வேறு பொருள் இல்லை என்று உழல்வார். அவர் மேல் தப்பில்லை, அவர் தலையெழுத்தில் தவமில்லை என்று பாடுகின்றார் வள்ளற்பெருமான். முன் பிறப்பில் புண்ணிய பலன் இருந்தாலே இந்த பிறப்பில் தவம் செய்ய முடியும் என்று இதில் விளக்குகின்றார் வள்ளற்பெருமான். புண்ணியராகிய கண்ணியராய் தவம் பண்ணிய பக்தர்க்கு முத்தர்க்கு மங்களம் என்றும் பாடுவார் வள்ளற்பெருமான். தவம் வளர் தயையே, தயை வளர் தவமே, தவ நிறை தயை வளர் சதுரே என்று தவத்தால் கருணை வளர்கின்றது, கருணையால் தவம் வளர்கின்றது, தவத்தின் நிறைவில் கருணை வளர்ந்து ஞானமாகின்றது. அந்த கருணையாகவும் தவமாகவும் ஞானமாகவும் இறைவனே இருக்கின்றான் என்று விளக்குகின்றார் வள்ளற்பெருமான். மின் போலே வயங்குகின்ற விரிசடையீர் அடியேன் விளங்கும் உமது இணையடிகள் மெய்யழுந்த பிடித்தேன் முன்போலே ஏமாந்து விடமாட்டேன் கண்டீர் முனிவரியீர் இனி ஒழிக்க முடியாது நுமக்கே என் போலே இரக்கம் விட்டு பிடித்தவர்கள் இல்லையே என் பிடிக்குள் இசைந்தது போல் இசைந்ததில்லையே பிறர்க்கே பொன் போலே முயல்கின்ற மெய்த்தவர்க்கும் அரிதே பொய்த்தவனேன் செய்தவம் வான் வையத்திற் பெரிதே என்று பாடுகின்றார் வள்ளற்பெருமான். இரக்கம் விட்டு பிடித்தேன், அதற்கு நான் செய்த தவம் வான் வையத்திற் பெரிதே என்பார் வள்ளற்பெருமான். அந்த தவம் எதுவென்றால் ஆன்ம நேயம். மனித நேயம் உடையவருக்கு மனிதர்களிடத்தில் கருணையும் அன்பும் உண்டாவது போல் ஆன்ம நேயம் உடையவருக்கே கடவுளைப் போல் எல்லா உயிர்களிடத்தும் கருணையும் அன்பும் உண்டாகும். அவர்கள் உள்ளத்திலேயே இறைவன் குடியிருப்பான். ஆறாம் திருமுறையில் கடைசி பாடலாகிய சத்திய அறிவிப்பில் தன் சாதி உடைய பெருந்தவத்தாலே நான் தான் சாற்றுகின்றேன் அறிந்ததுதான் சத்தியம் சத்தியமே என்று பாடுகின்றார் வள்ளற்பெருமான். தன் சாதி உடைய பெருந்தவமே வள்ளற்பெருமான் செய்த பெரிய தவம். தன் சாதி என்றால் என்ன என்றால் உலக உயிர்கள் எல்லாம் ஒரே ஆன்ம இனம் என்னும் ஒரே ஜாதி உடையது. அது உணர்வானால் ஆன்மநேயம் உண்டாகும். நானும் நீங்களும் ஆடும் மாடும் கோழியும் பூச்சும் புழுவும் எல்லாம் ஆன்மாக்கள். ஆதலால் நாமெல்லாம் ஒரே ஆன்ம இனம் என்னும் ஒருமைப்பாடு உடையவர்கள். அந்த ஒருமைப்பாட்டால் ஆன்ம உரிமை நமக்குள் உண்டு. அந்த உரிமையால் ஆன்ம உருக்கம் உண்டாகும். அந்த உருக்கத்தால் ஆன்ம நேயம் உண்டாகும். அந்த ஆன்ம நேயமே vallalar செய்த தவம். இதுதான் ஆன்ம நேய ஒருமைப்பாட்டு உரிமை. அந்த ஆன்ம நேயம் என்னும் தவத்திற்கு ஆன்ம ஒழுக்கமே பத்தியம்.
மேலையிலே இம்மையிலே ஒருமையிலே தவத்தால் மேவுகின்ற பெரும் பயனாம் விளைவையெல்லாம் தரும சாலையிலே ஒரு பகலில் தந்த தனிப்பதியே என்று பாடுவார் வள்ளற்பெருமான். மறுமை வாழ்விலும் இம்மை வாழ்விலும் உள்ளவர்கள் எல்லாம் மனம் ஒன்றி செய்யும் தவத்தால் உண்டாகின்ற பெரிய பயனையெல்லாம் ஆன்மநேய ஒருமைப்பாடு கொண்டு ஜீவகாருண்யம் செய்யும் தருமச்சாலையில் ஒரு பகலில் தந்தாய் என்று பாடுகின்றார் வள்ளற்பெருமான். சரி, தவம் வேண்டாம் என்று வள்ளற்பெருமான் எங்கேனும் கூறியிருக்கின்றாரா என்றால் இல்லை. ஆனால் வள்ளற்பெருமான் சொன்னதாக அன்பர்கள் குறித்து வைத்த பேருபதேசத்தில் ஓரிடத்தில் அதில் சில தவம் வேண்டாம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. யோகிகள் வனம், மலை, முழை முதலியவற்றுக்கு போய் நூறு ஆயிரம் முதலிய வருஷ காலம் தவம் செய்து இவ்வுஷ்ணத்தை உண்டு பண்ணி கொள்கிறார்கள். இப்படி தவம் செய்து உஷ்ணத்தை உண்டு பண்ணி கொள்கிறதை பார்க்கிலும் தெய்வத்தை ஸ்தோத்திரம் செய்கின்றதிலும் நினைக்கின்றதிலும் இதைவிட கோடி பங்கு பத்து கோடி பங்கு அதிகமாக உஷ்ணம் உண்டு பண்ணி கொள்ளலாம். எவ்வாறு எனில், ஒரு ஜாம நேரம் மனத்தில் இகவிசாரமின்றி பரவிசாரிப்புடன் ஆன்ம நெகிழ்ச்சியோடு தெய்வத்தை சிந்தித்து கொண்டாவது அல்லது தோத்திரம் செய்து கொண்டாவது இருந்தால் நாம் பெற வேண்டியதை பெற்றுக்கொள்ளலாம் என்கின்றார் வள்ளற்பெருமான். இதே விடயத்தை வள்ளற்பெருமானின் திருவருட்பா இரண்டாம் திருமுறை பாடலும் வலியுறுத்துகின்றது. மண்புருவ நடுமுதலா மனம் புதைத்து நெடுங்காலம் என்புருவாய் தவம் செய்வார் எல்லோரும் ஏமாக்க அன்புருவம் பெற்று அதன் பின் அருளுருவம் அடைந்து பின்னர் இன்புருவம் ஆயினை நீ எழில் வாதவூர் இறையே என்று பாடுகின்றார் வள்ளற்பெருமான். புருவ நடுவில் மனத்தை புதைத்து பலகாலம் எலும்பு வடிவமாய் தவம் செய்வார் எல்லோரும் ஏமாந்து போக மாணிக்க வாசகர் இறைவனையே சிந்தித்தல் என்னும் தியானத்தை தவமாக செய்து அன்புருவம் பெற்று அருளுருவம் பெற்று இன்புருவமானார் என்று பாடுகின்றார் வள்ளற்பெருமான். புருவ மத்தியில் வெறுமனே மனத்தை புதைத்து எலும்பு வடிவமாய் பல ஆண்டுகள் தொடர்ந்து செய்யப்படும் தவத்தை செய்யக்கூடாது. மனத்தை ஒரு வழிப்படுத்தி அதனை இறைவனிடத்தில் செலுத்தி தொடர்ந்து அதில் நிலைத்தல் எனும் தவமும், மனத்தை ஒரு வழிப்படுத்தி உயிர் இரக்கத்தில் செலுத்தி தொடர்ந்து அதில் நிலைத்தல் எனும் தவமும் தான் செய்ய வேண்டும். இறை சிந்தனை உயிரிறக்கம் இல்லாமல் புருவ மத்தியை மட்டுமே கவனித்தல், இறை சிந்தனை உயிரிறக்கம் இல்லாமல் சுவாசத்தை மட்டுமே கவனித்தல், இறை சிந்தனை உயிரிறக்கம் இல்லாமல் மனத்தை மட்டுமே கவனித்தல், இறை சிந்தனை உயிரிறக்கம் இல்லாமல் வாசியோகம் மட்டுமே செய்தல் போன்ற இவற்றை நீண்ட காலம் தவமாக செய்தால் பயனில்லை. இறை சிந்தனையும் உயிரிறக்கமும் இல்லாமல் செய்யப்படுகின்ற இது போன்ற பயிற்சிகள் ஒரு காலத்தில் அதிக அளவில் பின்பற்றப்பட்டு வந்தது. இப்பொழுதும் சிலரால் இவைகள் பின்பற்றப்படுகின்றன. ஆண்டவரிடத்தில் அன்பு, உயிர்களிடத்தில் கருணை இவை இல்லாமல் செய்யப்படும் எந்த ஒரு தியானம், யோகம், விரதம், தவம் ஆகியவற்றால் ஜாலமே உண்டாகின்றது, உண்மை பயன் உண்டாகாது என்கின்றார் வள்ளற்பெருமான்.
இறை சிந்தனையோடும் உயிர் இரக்கத்தோடும் செய்யப்படும் பொழுதே அதற்கான பயன் உண்டாகின்றது. ஒரு நிமிடம் கூட மறக்காமல் இறைவனையே சிந்தித்தல் எனும் தவம் செய்தாலும் அது மற்ற உயிர்களின் நன்மைக்கானதாகவே இருக்க வேண்டும். சுத்த சன்மார்க்கத்தில் ஆன்மநேயம் தவம், அதற்கு ஆன்ம ஒழுக்கமே பத்தியம். சுத்த சன்மார்க்கத்தில் யோகம் சன்மார்க்க பெருநெறி ஒழுக்கம், தியானம் அதில் ஓர் ஒழுக்கம். இவைகளால் மேம்படுவதே சத்விசாரமும் பரோபகாரமும். சத்விசாரத்தால் ஆண்டவரிடத்தில் பேரன்பும் பரோபகாரத்தால் உயிர்களிடத்தில் பெருங்கருணையும் உண்டாகும். தொடர்ந்து இறை சிந்தனையிலேயே இருத்தல் எனும் தவம் சத்விசாரம், தொடர்ந்து உயிர்கருணையிலேயே இருத்தல் எனும் தவம் பரோபகாரம். இவை அனைத்தையும் பெற அடிப்படையாகவும் அதீதமாகவும் இருப்பது ஜீவகாருண்ய ஒழுக்கம். உற்ற நோய் நோன்றல் உயிருக்கு உருகன் செய்யாமை அற்றே தவத்திற்கு உரு என்பார் திருவள்ளுவ பெருந்தகை. ஒருவர் நமக்கு எந்த துன்பம் கொடுத்தாலும் தாங்கிக் கொள்வதும் அவர்களை எந்த வகையிலும் துன்புறுத்தாமல் இருப்பதும் தான் தவம் என்கிறார் திருவள்ளுவ பெருந்தகை. பிறரால் நமக்கு துன்பம் உண்டானாலும் நம்மால் எந்த உயிருக்கும் துன்பம் உண்டாகக் கூடாது. பிறருக்கு உண்டாகும் துன்பத்தையெல்லாம் நீக்கி அவர்களை இன்பமடைய செய்ய வேண்டும். என் துன்பத்தை நீக்கி எனக்கு இன்பம் கொடுக்கும் இறைவா, உன்னை மறவாது இருக்க வேண்டும் என்று இவைகளில் உணர்வு ஒன்றி செய்வதே தவம். இவைகள் இன்றி செய்யப்படும் தவம் பயனற்றது. சுத்த சன்மார்க்கத்தில் எவ்வுயிரையும் தம்முயிராய் நினைப்பதே தவம். அவர்கள் உள்ளமே இறைவன் நடம் புரியும் இடம். ஆதலால் ஆன்மநேயம் எனும் தவம் செய்வோம். சுத்த சன்மார்க்கத்தையும் அதன் லட்சியத்தையும் அதிலுள்ள சாதனங்களையும் ஒழுக்கங்களையும் நிலையங்களையும் அறிவு மயக்கமின்றி புரிந்து கொள்வது சற்று கடினமானதுதான். போகின்ற போக்கில் தெரிந்து கொள்வது இல்லை சுத்த சன்மார்க்கம். ஆனால் ஆன்மநேயத்தை முன்னிறுத்தி செயலுக்கு வந்து புரிந்து கொள்ளத் தொடங்கினால் நல்ல விளக்கங்கள் உண்டாகும். நமக்கு ஒன்றை பற்றி தெரியவில்லை என்றாலோ நம்மால் முடியவில்லை என்றாலோ அதனை தேவையில்லை என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதனை பற்றி அறிவு மயக்கமின்றி தெரிந்து கொள்ளவே முயற்சிக்க வேண்டும். அதுதான் உண்மையை தெரிந்து கொள்கின்ற மார்க்கம். சன்மார்க்கம் என்பதே உண்மையை தெரிவிக்கின்ற மார்க்கம். சுத்த சன்மார்க்கம் தியானம், யோகம், தானம், தருமம், விரதம், தவம் ஆகியவற்றை பற்றி என்ன தெரிவிக்கின்றது என்று விரிவாக பார்த்தோம். அடுத்த பதிவில் பலரும் நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருக்கும் ஒரு பதிவு பற்றி பார்க்கப் போகின்றோம். அது என்ன பதிவு என்று சிந்தித்து கமெண்ட் செய்யுங்கள். நமது சேனலின் ஒவ்வொரு பதிவும் மற்ற பதிவுகளோடு தொடர்புடையதாதலால் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நமது சேனலில் உள்ள மற்ற பதிவுகளையும் பார்த்து பயன்பெறுங்கள். இனிவரும் பதிவுகளை புரிந்து கொள்வது எளிதாகும். அருட்பெருஞ்சோதி.
பொய்யாத மொழியும் மயல் செய்யாத செயலும் வீண் போகாத நாளும் விடயம் புரியாத மனமும் உட்பிரியாத சாந்தமும் புந்தி தளராத நிலையும் எய்யாத வாழ்வும் வேறெண்ணாத நிறைவும் நினை என்றும் மறவாத நெறியும் இறவாத தகவும் மேற்பிறவாத கதியும் இவ் ஏழையேற்கு அருள் செய்.